கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் எபேசிய நான்கு முப்பத்தி ரெண்டு ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் அன்புக்குரியவர்களே இந்த காலை வேளையிலே மன்னிப்பின் மனப்பான்மையை ஆண்டவர் நமக்குள்ளே கொண்டு வருகிறார் அநேக சூழ்நிலைகளில் நாம் மற்றவர்களுக்கு மன்னியாமல் போகிறதுனால நம்முடைய வாழ்க்கையிலே ஏகப்பட்ட இழப்புகளையும் நஷ்டங்களையும் நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் நாம் செய்த பாவங்களையும் தப்பிதங்களையும் கிறிஸ்து இயேசு நமக்கு மன்னித்தது போல மற்றவர்கள் நமக்கு இழைத்த துரோகங்களையும் நிச்சயமாக நாம் மன்னித்தாக வேண்டும் என்று கிறிஸ்து இங்கே வற்புறுத்துகிறார் அல்லேலூயா சிலுவையில் உண்டான மகாபரிய மன்னிப்பின் மனப்பான்மை இப்பொழுது நமக்குள் உருவாகட்டும் ஆண்டவரிடத்தில் கேளுங்க ஆண்டவரே பறந்து விரிந்த மனப்பான்மை எனக்கு தந்து எனக்கு தப்பு செய்தவர்களை என்னை தரக்குறைவாய் பேசினவர்களை என்னை வீதியிலே வைத்து நிந்தித்தவர்களை நான் மன்னிக்கும் சுபாவத்தை எனக்கு உருவாக்கும் மன்னிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள் ஒரு பெரிய மேன்மையும் ஆசீர்வாதமும் இந்த காலை வேளையில் சூழ்ந்து கொள்வதை நீங்கள் உணர்வீர்கள் நாமும் மன்னிக்க வேண்டும் ஒருவருக்கொருவர் தயவோடும் மன உருக்கத்தோடும் தெய்வீக சுபாவத்தை வெளிப்படுத்தி வாழ நாம் கத்த கைக்குள்ள அர்ப்பணிப்போம் ஜெபிக்கலாமா அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை வேளையிலே தயவோடும் மன உருக்கத்தோடும் கிறிஸ்துவின் சுபாவத்தை தரைத்து கொண்டு மற்றவர்களுக்குடைய தப்பிதங்களை எங்களுக்கு இழைத்த துரோகங்களை மன்னிக்கும் மனப்பான்மையை இப்பொழுது எங்களுக்கு தேவன் வைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் இந்த நாள் மன்னிப்பின் நாளாய் மாறினதற்காய் ஸ்தோத்திரம் தேவ மகிமை வெளிப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்